தனுஷ் சார் கூடயும் உங்க கூடயும் ஒரு கான்ட்ரவர்சி ஓடுறதா எல்லா பேப்பர்லயும் நாங்க படிக்கிறோம். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எங்களுக்கு தெரியாது.
ஆமா. Okay okay
ரெண்டாவது, அனிருத் சார் கூடயும் தனுஷ் சார் கூடயும் ஒரு கான்ட்ரவர்சி ஓடின்னு இருக்கு.
okay okay
but நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்றதாவும் நீங்களும் தனுஷ் சாரும் ரொம்ப தூரமா போனதாவும் பேப்பர்ல வர உண்மைகள், அது எந்த அளவுக்கு உண்மைன்றது எங்களுக்கு தெரியல.
okay ஓகே. இப்ப தெரியணுன்றீங்களா, தெரிய வேணாம்?
நீங்க சொன்னீங்கன்னா எங்களுக்கு தெளிவாயிடும். அதுதான்.
இல்ல சார், எனக்கு வந்து என்னோட கரியர்ல வந்து நிறைய முக்கியமான ஆட்கள் இருக்கிறாங்க, நிறைய சப்போர்ட் பண்ணவங்க. இது வந்து நான் வந்து என்னன்னா எல்லா விஷயங்களையுமே இப்ப எல்லாத்தையுமே அதான் சொல்லுவேன். என்னுடைய இப்ப படம் பண்ற பாக்கியராஜ்டையுமே சொல்லுவேன். அவர் வந்து ஒரு வாட்டி சொன்னார், எனக்கு டப்புன்னு ஒரு நாள் காலில் விழுந்தார், எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க, தயவு செஞ்சு அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க, வாழ்க்கை கொடுக்கறது அப்பா அம்மாவால மட்டும்தான் முடியும், வாய்ப்பு வேணா கொடுத்துருக்கேன்னு சொல்லுங்க அப்படிங்கறதான். அந்த மாதிரி எனக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல ஒரு நல்ல படம் கொடுத்தவர் தனுஷ் சார். சோ நீங்க என்ன வேணாலும் படிங்க, எப்ப வேணாலும் படிங்க, நான் சாகுற வரைக்கும் அந்த எதிர்நீச்சலை மறக்கவே மாட்டேன் நான் டெஃபினட்டா. அண்ட் தனுஷ் சார்ங்கிறவர் எப்பவுமே நான் ரெஸ்பெக்டோட தான் வச்சிருக்கேன். என்னைக்குமே அவர் என்கிட்ட நல்லா பழகுறான்றதுக்காக தோல்ல கை போடணும்னு நினைச்சதே கிடையாது. அவர் ஒரு சீனியர் ஆக்டர், அந்த ரெஸ்பெக்ட் எப்பவுமே இருக்கும். Let the business be, அது எப்படி வேணா இருக்கட்டும், மார்க்கெட் என்ன வேணா இருக்கட்டும், அந்த கம்பேரிசன்ல நம்பர்ஸ் தான் நமக்குள்ள. பட் அனிருத் வந்து எல்லாரையும் விட எனக்கு ரொம்ப க்ளோஸ். ஏன்னா நாங்க ஒரே டைம்ல வளர்ந்தோம் இல்லையா, அப்ப அதனால ப்ரெஷர் நாங்க ரெண்டு பேரும் மாறி மாறி தான் ஹேண்டில் பண்ணிப்போம். அவர் ஒரு ஹிட் கொடுத்துட்டு அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போதும், நான் ஒரு ஹிட் கொடுத்துட்டு அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போதும், அண்ட் நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ், அது வந்து நிச்சயமானது. பட் எங்களுக்குள்ள இருக்க ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு நாள் வந்து பேசிக்காம இருப்போம், ஒரு நாள் பேசிக்கோன்றது அதெல்லாம் எல்லா நண்பர்களையும் இருக்கிறது தான். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லயே அது எல்லாமே இருக்கும். அதெல்லாம் கிராஸ் பண்ணி வர்றதுதான் நட்புன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மரியாதை தனுஷ் சார் மேல அது எப்பவுமே இருக்கும்.